ஈரோடு தாருல் உலூம் நுஃமானியா மதரசாவில் நடைபெற்ற மாபெரும் கிராத் மற்றும் பாங்கு திறனாய்வுப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் மதரசாவின் நிறுவனர் முஸ்தபா ஹாஜியார் அவர்கள் பரிசளிக்கும் நிகழ்ச்சி.
இந்த போட்டியில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்திய மாணவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இப்பொழுது மாணவர்களுடைய பெயர் வாசிக்கப்படும். இந்த மாணவர்கள் வந்து இந்த பரி- நிகழ்வு ப- இந்த பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த பரிசை வழங்குவதற்காக எங்கள் தாருல் உலூம் நுஃமானியா மதரசாவுடைய நிர்வாக நிர்வாகத்தினர் முஸ்தபா ஹாஜர் அவர்களை அழைக்கின்றோம். முகமது இலியாஸ், ஜாமியா மல்லியூர். முகமது ஓய்ஸ், பலக்கார தெரு. வாசிக் அத்ஹர், பெருந்துறை. வாசிக் அத்ஹர், பெருந்துறை. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க கூப்பிடும் போது. முகமது சாபித் ரஹீமா, சங்கநகர். சமீர் அகமது, கனிராவுத்தர் குளம். முகமது சினான், காமராஜர் நகர். முகமது சாலிக், ஜம்பை. முகமது அர்ஷத், குமார்பாளையம். முகமது தாஹிர், பிபி அக்ரஹாரம். அப்துல் காதர், வெட்டிபாளையம். அகமது முன்தசீர், கருங்கல்பாளையம். முகமது இர்ஷாத், பிபி அக்ரஹாரம். உஜய் உக்காஷா, பெருந்துறை. சையத் அசத் அகமது, கருங்கல்பாளையம். அப்துல் ராஷித், சூரம்பட்டி வலசு. கலீம், சங்குநகர். முகமது உவைஸ், மாணிக்கம்பாளையம். முகமது இத்ரீஸ், பாலக்காட்டூர். முகமது ரஷாத், பிபி அக்ரஹாரம். முகமது ஷஃபீக்குர் ரஹ்மான், பிபி அக்ரஹாரம். முகமது தௌஃபீக், பிபி அக்ரஹாரம். உமர், நாடார்பேடு. நஜ்முதீன் இமாம்தீன், ஆரன்புதூர். ஃபஹீம், ஆரன்புதூர். முகமது லியான், பிபி அக்ரஹாரம். முகமது அல்தாஃப், இந்திரா நகர். முகமது முஆத், பிபி அக்ரஹாரம். முகமது கனாஸ், குமாரபாளையம். ஜஸ்வர் கான், குமாரபாளையம். ரியாஸ், ஜன்னத்துல் கருங்கல்பாளையம். ரியாஸ். முகமது ரிஃப- ரிஃபான், கருங்கல்பாளையம். முகமது அம்ஜத், வளையக்கார வீதி. முகமது பாஷ், சுல்தான்பேட்டை. சல்மான், அசோகபுரம். ஹாஷிம் உஸ்மான், பிபி அக்ரஹாரம்.
Mohammed Ajmal Janaki Ammal layout, Mohammed Arshad Palakkara தெரு, முகமது அம்மார் பெருந்துறை, அல்லாஹ் பக்ஷ் ரஹீமா சங்குநகர், முகமது ராஷித் கனிராவுத்தர் குளம், முகமது இர்ஃபான் ஷேக் தாவூத் காலனி, முகமது உமர் ஜம்பை, முகமது இலியாஸ் குமாரபாளையம், முகமது சஹீர் டிபி அக்ரஹாரம், முகமது சாலிக் வெண்டிபாளையம், யாசின் கருங்கல்பாளையம், முகமது அத்தீப் டிபி அக்ரஹாரம், சாஜுத்தீன் பெருந்துறை, ஹமீத் அப்துல் காதிர் கருங்கல்பாளையம், முகமது ஆரிஃப் சூரம்பட்டி வலசு, முகமது ரியாஸ் சங்குநகர், முகமது ஷக்கீல் மாணிக்கம்பாளையம், முகமது வாசிப் பாலக்காட்டூர், முகமது ஷரீப் அசோகபுரம், நஃபீஸ் அகமது டிபி அக்ரஹாரம், முஸ்தபா இந்திரா நகர், ஹஷாம் கருங்கல்பாளையம், அகமது ஹிஷாம் டிபி அக்ரஹாரம், ஹாஷிம் உஸ்மான் டிபி அக்ரஹாரம், முகமது சுஹைல் கருங்கல்பாளையம்.